ஹாய் ஹலோ வணக்கம், இது உங்கள் Sivi Zone. ஸோ எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இப்போ பார்த்தீங்கன்னா அரோரா நான்காவது ஆளாக இந்த Bigboss வீட்டை விட்டு வெளியேறி விட்டார். அது எப்படி நடந்துச்சு அந்த ப்ராசஸ் பார்த்தீங்கன்னா செமையாக இருந்துச்சு. எல்லா இடத்துலையும் வந்து கிஃப்ட்டு ரேப்பர் மாதிரி பண்ணி வச்சுருந்தாங்க. உள்ளே போயிட்டு அந்த திறங்கன்னு சொல்லும்போது எல்லாரும் திறந்து பார்க்குறாங்க. அதில் அதிகப்படியாக திவ்யாவுக்கு தான் வந்துட்டு சாக்லேட்ஸ் அந்த மாதிரி விஷயங்கள்லாம் வருது. கடைசியில் வந்துட்டு இந்த அப்டேட் ஆக்சுவலாக முதலே வந்தது என்னென்னா, திவ்யா கையால் தான் வந்துட்டு அரோரா வந்து வெளியேற்றப்பட்டாருங்க. அது எப்படி அதுன்னு பார்த்தா அந்த இதில் ஓப்பன் பண்ணும்போது அந்த எவிக்ஷன் கார்டு வருது. அதுக்கப்புறம் அந்த எவிக்ஷன் கார்டு எடுத்து ஓப்பன் பண்ணி பார்த்தா அதில் அரோரா. ஸோ அரோரா தான் வந்து இந்த Bigboss வீட்டை விட்டு நான்காவது ஆளாக வந்து வெளியேற்றப்பட்டார்கள் அப்படின்ன ஒரு விஷயம் வந்துச்சு. பட் என்னை கேட்டிங்கன்னா அரோராக்கு பதில் இன்னும் நிறைய ஆட்கள் இந்த Bigboss வீட்டுக்கு இருந்தாங்க. கனி சூப்பரான ஒரு கேமை கொடுத்தாங்க. சாண்ட்ரா அப்படி இப்படி இருந்தாலும் ஏதோ ஒரு கேமை கொடுத்தாங்க. நிறைய பேர் பிரவீன் ராஜ்லேருந்து நிறைய பேர் இருக்காங்க உள்ள. கெமிலாம் இன்னும் டைம் கிடச்சிருந்தா செமையாக பண்ணியிருக்கலாம். நிறைய பேர் இருக்காங்க உள்ள, சொல்லிகிட்டே போகலாம். ஆனால் அவங்களுக்குலாம் கிடைக்காத ஒரு விஷயம் அரோராக்கு அமைஞ்சுது, கிடைச்சதில்லை, அமைஞ்சுது. ஸோ இப்போ வந்து அவங்க வந்து வெளியேற்றப்பட்டார்கள். அங்கே வந்து வெளியே வந்து Bigboss கிட்ட வந்துட்டு உங்கள் நேரம் முடிஞ்சது மட்டும் சொல்லிடாதீங்க அப்படின்னு ஒரு பெரிய ரிக்வஸ்ட் வைக்கிறாங்க. Bigboss வந்துட்டு உங்கள் எல்லாத்துக்கும் அதான் எல்லாத்தையுமே பேசுவாங்களே, ஃபார்மாலிட்டிலாம் பேசிட்டு உங்கள் அதாவது Bigboss வீட்டுக்கு வெளியே உங்களுடைய நேரம் ஆரம்பித்தது, வீட்டுக்கு வெளியே இங்கே முடிஞ்சிச்சு அங்கே ஆரம்பிக்கும்ல, அந்த மாதிரி ஒரு விஷயத்த வந்து சொல்லியிருந்தார். ரொம்ப அழகாக இருந்துச்சு. அதுக்கப்புறமா வந்துட்டு எல்லாருக்கிட்டும் பிரியா விடை பெற்று வெளியே வந்து Vijay Sethupathi அவங்ககிட்ட பேசுகிறாங்க. ரொம்ப கம்ஃபர்டபுளாக ஒருத்தங்க வெளியே போகிறாங்க, அது நானாக தான் இருப்பேன் அப்படின்னு ரொம்ப பெருமையாக வேறு வந்துட்டு அரோரா வந்து சொன்ன விஷயங்கள் பார்க்க முடிஞ்சுது. இந்த மாதிரி எந்த Bigboss ஹிஸ்ட்ரிலையும் யாரும் அந்த மாதிரி சொல்லியிருக்க மாட்டாங்க. அந்த அளவுக்கு வந்துட்டு அவங்க நான் கம்ஃபர்டபுளாக இருந்தேன், நான் சந்தோஷமாக தான் இருந்தேன், என்ன டாப் 3ல் வந்திருந்தா இன்னும் சந்தோஷமாக இருக்குன்ற மாதிரி சொன்னாங்க. ஓஹோ அப்படின்ற மாதிரி இருந்தது. ஓகே, எனக்கு ஹாப்பி. ஏன் அப்படின்னா விக்ரம் டாப் 3ல் வரணுன்றது என்னோட இது. அரோரா இருக்க விக்ரம் வெளியே இருந்ததுன்னா அது கண்டிப்பாக வந்து அன்ஃபேராக தான் எனக்கு தோணியிருக்கும். பட் இது ஓகே, சூப்பர். ஸோ இதை பற்றி உங்களோட கருத்துக்களை சொல்லுங்கள். பாய் நண்பர்களே.